தண்ணீரை ஜலமாக்கியவர்கள் தமிழ்நாட்டிலேயே, தந்தையை பிதா ஆக்கியவர்கள், அம்மாவை மாதா ஆக்கியவர்கள், தூய்மையை சுத்தம் என்று ஆக்கியவர்கள், இப்படி பல்வேறு சீரழிவுகளை செய்தவர்கள். எனவே நரிகள் ஊளையிடுகின்றன என்று சொல்லி அச்சப்படக்கூடாது, சிங்கங்கள் கர்ச்சிக்க வேண்டும். அந்த கர்ச்சனை தான் இப்பொழுது எழுந்துள்ள தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியம்தான் தமிழ் இனத்தினுடைய உண்மை வரலாற்றை. எட்டு கோடி பேர் இருக்கிறோம் தமிழ்நாட்டில். எட்டு கோடி பேர் இருந்தும் ஈழத்திலே ரெண்டு லட்சம் பேர் இனப்படுகொலை செய்யப்படுவதற்கு எப்படி அனுமதித்தோம்? நான் தமிழன், நான் தமிழச்சி என்று சொல்வதற்கே இவ்வளவு காலமாக இருக்கிறது. ஒருவன் இந்தியன் என்கிறான், இன்னொருவன் பாரதியன் என்கிறான், ஒருத்தன் புரோட்டா சொல்றான், திராவிட புரோட்டாவை சொல்லுகிறான். அவங்க தாத்தா கால்டுவெல் சொல்லிவிட்டாராம் புரோட்டோ திராவிடியன் என்று. உலகெங்கும் ஆண்டோம், நம்மை நாமே ஆள்வதற்கான உணர்ச்சியை, உரிமையை பெற உறுதி ஏற்போம். இந்த சிறப்புமிகு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் தமிழ் பெருமக்களே, வருங்கால நம்பிக்கைகளான தமிழ் இன குழந்தைகளே, செல்வங்களே,
இதை விட இது போட
இந்த தமிழ் சங்கத்திற்கு தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அன்பு உடன்பிறப்பு குமார் நாகராஜன் அவர்களே, மற்றுமுள்ள பொறுப்பாளர்களே, உலகாண்ட தமிழினம் இன்று எப்படி இருக்கிறது என்ற நோக்கத்தோடு இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகாண்ட தமிழினம் உலகம் முழுவதும் வாழும் தமிழினமாக செழித்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும்.
இது இது பெருசாக்க இது பெருசாக்க இது பெருசாக்க
தன்னுடைய தகுதியால், கல்வியால், திறமையால் உலகம் முழுவதும் சென்று பணிகளை பெற்று
இது பெருசாக்க இது பெருசாக்க பாரு.
வாழக்கூடிய வாய்ப்பை தமிழர்கள், ஆண்கள், பெண்கள் பெற்றிருப்பது நமக்கான சிறப்பு தான். தகுதியால் இங்கு வந்திருக்கிறீர்கள், அகதியாக வரவில்லை. அகதியாக வருவது குற்றம் இல்லை. அந்த அகதி நிலையை நீக்க வேண்டும், போக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் உறுதியெடுக்க வேண்டும். அந்த நிலையில்தான் தமிழீழத் தமிழர்களுக்கு நாம் எங்கிருந்தாலும் துணையாக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு செயல்படுகிறோம்.
அப்படியே நீ செக் பண்ணு. எனக்கும் இந்த- இது வந்து இதுதான்.
உலகாண்ட தமிழினம் என்பது தற்பெருமையாக சொல்லிக்கொள்ளும் புகழ்ச்சி அல்ல, புராண புனைவு அல்ல, வரலாற்று உண்மை.
அப்படின்னா காசாவி காசாவி வேணும்.
அதற்கான சான்றுகள் இருக்கின்றன, ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன, இலக்கிய சான்றுகள் இருக்கின்றன, மற்ற மற்ற சான்றுகள் இருக்கின்றன. உலகத்தை போர் நடத்தித்தான் கைப்பற்றினார்கள் என்று அப்படியே புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. அறிவாற்றலாலும் வணிக ஆற்றலாலும் சிறப்பான உற்பத்தி செய்யக்கூடிய தகுதியாலும் உலகெங்கும் பண்டங்களை ஏற்றுமதி செய்து செம்மாப்போடு வாழ்ந்தது தமிழ் இனம். இதற்காக கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடிய பட்டினப்பாலையில் நீரில் நின்றும் சரக்குகளை நிலத்தில் இறக்குவதும் நிலத்தில் இருந்து சரக்குகளை நீரில் கப்பலில் ஏற்றுவதும் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் எழுதுவார். அந்த ஆற்றல் என்பது கடலை கைப்பற்றி கடல் அலையின் வழியாக நாடுகளுக்கு பயணம் செய்து வணிகம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல். இதை பற்றி கரிகால் பெருவளத்தானுடைய சிறப்பை பேசிய வெண்ணிக்குயத்தி என்ற பெண் புலவர், நளிர் முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட கரிகால் வளவ என்று சிறப்பாக பாடுவார். கடலில் கப்பல் ஓட்டி என்று பொதுவாக சொல்லிவிடாமல் வழி தொழில் ஆண்ட கரிகால் வளவ, காற்றின் போக்கில்தான் கப்பல் அல்லது படகு போக வேண்டும் என்ற நிலை இல்லை. காற்றை எதிர்த்தும் போகலாம், அது தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை அறிந்தவர்கள் தமிழர்கள். அவர்களுடைய தலைவன் கரிகால் பெருவளத்தான் என்ற பொருளில்தான் வெண்ணிக்குயத்தியார் பாடிய இந்த பாடல் என்பது இருக்கிறது. பல நாடுகளை வென்றும் இருக்கிறார்கள். சிலப்பதிகாரத்திலே ஊர்காண் காதையிலே இளங்கோவடிகள் சொல்லுவார், பாண்டிய மன்னனுடைய அரண்மனை காவலர்களாக ரோமாபுரியைச் சேர்ந்த வீரர்கள் யவனர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுவார். கடிமதில் வாயில் காவலில் சிறந்த அடல்வாழ் யவனர், உயர்ந்த மதில்களை உடைய அரண்மனையின் வாயில் காவலர்களாக யவனர்கள் இருந்தார்கள். யவனர்கள் என்றால் கிரேக்கர்களையும் ரோமாபுரியில் சேர்ந்தவர்களையும் நம்முடைய இலக்கியங்கள் அந்த காலத்திலே கூறும் யவனர் என்று. பாண்டியனுடைய அரண்மனையின் வாயில் காவலர்களாக ரோமாபுரி வீரர்கள் இருந்தார்கள் என்பது ரோமாபுரியை அடிமைப்படுத்தி விட்டான் என்பது அல்ல. ரோமாபுரியோடு அவ்வளவு உறவு வைத்திருந்தான். தமிழ்நாட்டினுடைய உறவு தேவை கிரேக்கத்துக்கும் ரோமாபுரிக்கும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது என்றும் புரிந்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் தான் நம்முடைய இனம் உலகாண்ட இனம் என்று சொல்வதிலே பொருள் இருக்கிறது. கல்வெட்டு செப்பேடுகள், புதைபொருள் ஆய்வுகள் வழியாக நம்முடைய ராசேந்திர சோழன் இன்றைய மலேசியா, சிங்கப்பூர் மீது படையெடுத்து கம்பூச்சியாவை கைப்பற்றி பல நாடுகளை வடகிழக்கு ஆசியாவிலே கைப்பற்றி புலிக்கொடி ஏற்றினான் என்பது சான்று. அதனுடைய ஒரு வெற்றியின் ஆயிரமாவது ஆண்டு விழாவையும் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ராசேந்திர சோழன் போனதிலே மிக முக்கியமான வெற்றி ஒன்று ஐந்தாம் மகிந்த என்ற சிங்கள மன்னனை கைது செய்து கொண்டு வந்தது. ஏன் அதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், அவன் தமிழர்களை துன்புறுத்தினான், வேட்டையாடினான். அப்பொழுது சுந்தர சோழன் ராஜராஜனை அனுப்பி அவனை வென்றுவா என்று அனுப்பினார். ராஜராஜன் படையெடுத்து போனவுடன் அந்த மகிந்த சிங்கள மன்னன் ஓடிவிட்டான். தேடி பார்த்தான், கிடைக்கவில்லை. சரி, ஓடிவிட்டான், இனிமேல் என்ன என்று அவனை பிடித்து கொல்ல வேண்டும் அப்படி இப்படி என்று எண்ணாமல் ஒரு இரக்கப்பட்டு ராஜராஜன் திரும்பிவிட்டான். ஆனால் அந்த கயவன், அந்த சிங்கள மகிந்த, அஞ்சாம் மகிந்த என்பவன் மறுபடியும் சோழ நாட்டுக்கும் அங்கே வாழும் ஈழத்தமிழர்களுக்கும் துன்பம் கொடுத்தான், தாக்கினான். இப்பொழுது முழு மன்னனாக ராஜராஜன் தஞ்சையிலே, அவனுடைய தளபதியாக அவனுடைய அடுத்த வாரிசு ராஜேந்திர சோழன், ராஜேந்திர சோழனை அனுப்பினான். ராஜேந்திர சோழன் போகும் போய் போதும் மகிந்த ஓடிவிட்டான். இந்த தடவை விடக்கூடாது என்று அந்த ஐந்தாம் மகிந்தவை விரட்டி காடுகளில் ஒளிந்திருந்தவனை பிடித்து கைது செய்து தஞ்சாவூரில் கொண்டு வந்து சிறையில் அடைத்தவன் ராஜேந்திர சோழன். அப்பொழுதுதான் அவர்கள் பணிந்தார்கள். இதுதான் வரலாறு நமக்கு தரும் பாடம். அப்படிப்பட்ட பல்வேறு வெற்றிகளை பெரும் புகழ்ச்சியாக சொல்வதல்ல.
படையெடுத்து மட்டுமல்ல, நகர்வுகள் மூலம் குமரி நாட்டிலிருந்து குமரி கண்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கடல் கொள்வதால் சிந்து சமவெளியை அடைந்து ஒரு பெரும் நாகரிகத்தை உருவாக்கிய இனம் தமிழ் இனம். இன்றைக்கும் அது பேசப்படுகிறது. சிந்து சமவெளியிலே வாழ்ந்து மாடி மாளிகைகளை கட்டிக்கொண்டு கழிவு நீர் குழாய்களை வாய்க்கால்களை வைத்துக்கொண்டு நகர நாகரிகம் என்று இன்று சொல்லக்கூடிய பல்வேறு கட்டுமானங்களை சிந்து சமவெளியிலே வைத்திருக்கிறார்கள் தமிழர்கள். அதை மேற்கத்திய ஆய்வாளர்கள் எல்லாம் தமிழர்கள் என்கிறார்கள், இப்பொழுதும் சொல்லுகிறார்கள். அதில் வந்து மரபணு ஆய்விலும் சொல்கிறார்கள் தமிழன், விருமாண்டி தமிழன், உசிலம்பட்டி தமிழனுடைய மரபணுவோடு ஒத்திருக்கிறது, அங்கே கிடைத்த ஒரு எலும்பில் ஆராயப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை வடக்கே இருப்பவர்கள் வடக்கர்கள் இந்தியாவிலே சரஸ்வதி நாகரிகம் என்கிறார்கள். சிந்து ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. சிந்து சமவெளியிலே எழுதப்பட்ட எழுத்துக்களும் தமிழ் எழுத்துக்களும் ஒன்றுதான் என்று ஆய்வறிஞர்கள் கூறுகிறார்கள். நம்முடைய ஐயா மாசோ விக்டர் மட்டுமல்ல, மதிவாணன் ஐயா அவர்கள், இரா மதிவாணன் அவர்கள் மிகச்சிறந்த ஆய்வு சிந்துவெளி எழுத்துக்கள் பற்றி செய்தவர். பாவாணரை பின்பற்றுபவர் மதிவாணன். பலரும் சொல்கிறார்கள், இப்பொழுது மெய் மெய்யாகி வருகிறது. இந்த சான்று எதுவும் எங்களுக்கு தேவையில்லை, புராணம் எழுதுவது எங்கள் பொழுதுபோக்கு, அதை நீங்கள் நம்ப வேண்டியது கட்டாயம் என்று பல்லாயிரம் ஆண்டுகளாக பொய் புழுகி வரும் ஒரு கூட்டம், ஆரியத்துவா கூட்டம், இன்றும் சிந்துவெளி என்பது சரஸ்வதி நாகரிகம், ஆரிய நாகரிகம் என்று சொல்கிறார்கள். ஒரு வரலாற்று குழுவை மோடி அரசு அமர்த்தி இருக்கிறது. அதிலே எல்லாரும் பெரும்பாலும் ஆரியத்துவவாதிகள், வடக்கே உள்ளவர்கள். அவர்கள் ஆய்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கின்றன, முழுமையாக வரப்போகிறது. அதிலே அவர்கள் முழுமையாக சிந்துவெளி நாகரிகம் என்பது சரஸ்வதி நாகரிகம் என்று வெளியிடப் போகிறார்கள், அதிகாரப்பூர்வமாக வெளியிடப் போகிறார்கள். சரஸ்வதி ஆறு எங்கே இருக்கிறது என்று கேட்டால், சரஸ்வதி பூமிக்கு கீழே கீழே ஓடிக்கொண்டிருக்கிறாள் என்கிறார்கள். ஏண்டா மேலே வெளியே ஓடிக்கொண்டிருக்கிறது சிந்து, அதன் பேரிலே நாங்கள் சொல்லுகிறோம், நீ பூமிக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்கிறாயே எங்கே என்றால் அது நம்பிக்கை என்கிறார்கள். ராமர் அயோத்தியில் பிறந்தது நம்பிக்கைதான், எங்களிடம் சான்றில்லை என்று உச்சநீதிமன்றத்திலே சொன்னவர்கள் இப்பொழுது இதையும் சொல்லுகிறார்கள், சரஸ்வதி ஓடிக்கொண்டிருக்கிறது, அது ஆரிய நாகரிகம் என்று. ஏன்? இது புதிதல்ல. தண்ணீரை ஜலமாக்கியவர்கள் தமிழ்நாட்டிலேயே, தந்தையை பிதா ஆக்கியவர்கள், அம்மாவை மாதா ஆக்கியவர்கள், தூய்மையை சுத்தம் என்று ஆக்கியவர்கள், இப்படி பல்வேறு சீரழிவுகளை செய்தவர்கள்.
நம்முடைய வரலாற்றையும் சிதைத்து சின்னாபின்னப்படுத்தி அதன் சிறப்புகள் எல்லாம் அவர்களுக்குரியது என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து மாற்று ஒரு மாற்றான வரலாற்றை அங்கங்கே நம்முடைய ஆய்வாளர்கள் தேவநேய பாவாணர் போன்றவர்கள், மாசோ விக்டர் போன்றவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இதற்கு மாறாக ஆரியத்துக்கு கை கொடுக்கக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டிலே நூல் எழுதுபவர்களும் இருக்கிறார்கள். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பாலகிருஷ்ணன் என்பவர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சிந்துவெளியை பற்றி ஆங்கிலத்திலே நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலுக்கு தலைப்பே அவர் சிந்துவிலிருந்து வைகை வரை என்று கொடுக்கிறார். சிந்துக்கு சிந்துவெளிக்கு இந்த மேற்காசிய பகுதியிலிருந்து வெளியிலிருந்து வந்து குடியேறியவர்கள்தான் தமிழர்கள். சிந்து பள்ளத்தாக்கில் குடியேறிய பிறகுதான் தெற்கே நகர்ந்து நகர்ந்து போய் மதுரை வரை போனார்கள் என்று அவர் எழுதுகிறார். மதுரை முதல் சங்கம், இரண்டாவது சங்கம் எல்லாம் கடல்கோளால் அழிந்து போனதனால் தெற்கே இருந்து வடக்கே நகர்ந்து நகர்ந்து வந்தவர்கள் தமிழர்கள் என்பது உண்மை வரலாறு. ஆதிச்சநல்லூராக இருந்தாலும் கீழடியாக இருந்தாலும் சிவகளையாக இருந்தாலும் தெற்கே இருந்து நகர்ந்து நகர்ந்து வந்த தமிழர்களுடைய அடையாளங்கள் வரலாறு. ஆனால் அவர் ஆரியத்துக்கு உகந்த வகையிலே சிந்து நதி பள்ளத்தாக்குக்கு வெளியிலிருந்து வந்தவர்கள், ஆரியர் வந்த பாதையிலே தமிழர்கள் வந்தார்கள், இங்கிருந்து தான் நகர்ந்து போனார்கள் என்று எழுதுகிறார். அந்த நூலை திராவிடம் உச்சி முழு வெளியிடுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அதை பெரிய வேலையாக எடுத்து அதற்கு விழாக்கள் நடத்துகிறார். எப்படி நம்முடைய வரலாறு சிதைக்கப்படுகிறது பாருங்கள். இவ்வளவு சான்றுகள் வந்தும் கூட எந்த சான்றும் இல்லாமல் மேற்கு ஆசியாவிலிருந்து வந்தவர்கள் தமிழர்கள். அதுக்கு முன்னாடி எங்கேயோ ஐரோப்பாவில் இருந்திருப்பாங்க காடுகளில், சிந்துவில் குடியேறி அதன் பிறகுதான் தெற்கே வைகை வரை நகர்ந்து போனார்கள் என்று எழுதுகிறார்கள். இதுபோல் நம்முடைய வரலாற்றை சீரழிக்க பல்வேறு பலர் புறப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். சிங்கங்கள் கர்ச்சிக்காத காற்றில் நரிகள் ஊளையிடும் என்பார்கள். எனவே நரிகள் ஊளையிடுகின்றன என்று சொல்லி அச்சப்படக்கூடாது, சிங்கங்கள் கர்ச்சிக்க வேண்டும். அந்த கர்ச்சனை தான் இப்பொழுது எழுந்துள்ள தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியம்தான் தமிழ் இனத்தினுடைய உண்மை வரலாற்றை, தேவைப்படக்கூடிய ஒளிம ஒளிமயமான எதிர்கால வரலாற்றை சொல்லக்கூடியது, அதற்காக செயல்படுவது. அந்த வகையில் இதெல்லாம் மாற்றங்கள் ஆகும், மாற்றங்களாக கொண்டு வர வேண்டும். ராஜேந்திர சோழன், நான் சொன்னேன், ராஜேந்திர சோழன் பல நாடுகளை வென்று கப்பலோட்டி புதுமை சாதித்தவன். அவனை போற்றுவதற்கு பலர் வருகிறார்கள். அப்பொழுதும் கூட ஏமாந்து விடக்கூடாது.
நம்மை மறுக்க முடியாது, நம்மை நேரடியாக எதிர்த்து அழிக்க முடியாது என்ற நிலையில் அரவணைத்து வீழ்த்துவது என்பது வடக்கே உள்ள போர்த்தந்திரம். அந்த போர்த்தந்திரத்துக்கு அவர்கள் பேர் வந்து அனுகூல சத்துரு போர் முறை என்கிறார்கள். திருதராஷ்டிர ஆலிங்கனம் என்பார்கள். திருதராஷ்டிரன் பார்வை இல்லாதவன். பகை மன்னர்களை அழிக்க அவன் விருந்து வைப்பானாம். அந்த பகை மன்னர்களை எல்லாம் பாராட்டி பாராட்டி பேசி கிட்டே போய் தழுவி அப்படியே மார்புல தழுவி கழுது கோ தோளில் தழுவி கழுத்தை இறுக்கி கொன்று விடுவானாம். இதுதான் திருதராஷ்டிர ஆலிங்கனம், திருதராஷ்டிர தழுவல் என்று பேர். அந்த திருதராஷ்டிர ஆலிங்கனம் இப்பொழுதும் வடக்கே இருந்து நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எனவே ராசேந்திர சோழனை புகழ்கிறார்கள், திருக்குறளை புகழ்கிறார்கள் என்று ஏமாந்து விடக்கூடாது. யார் புகழ்கிறார்கள்? எதற்காக புகழ்கிறார்கள்? தமிழ் மொழியை இந்தியாவின் ஆட்சி மொழிகளில் ஒன்றாக மாற்ற மறுப்பவர்கள், தமிழ் பண்பாட்டை, தமிழுடைய தொன்மையை ஏற்க மறுப்பவர்கள், தமிழர்களின் சிந்து மொழி நாகரிகத்தை தமிழர் நாகரிகம் என்று ஏற்க மறுப்பவர்கள் சொல்லுகிறார்கள், சூழ்ச்சியாக திருதராஷ்டிர ஆலிங்கனம் செய்ய வருகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைக்கு நமக்கு இந்த வகையிலெல்லாம் ஒரு நல்ல மரபு, ஒரு நல்ல வரலாறு நமக்கு இருந்தும் கூட நாம் எப்படி இருக்கிறோம் எப்படி இருக்கிறோம் என்பதை போர்க்களத்தில் ஒப்பாரி பயன்படாது. பொத்தானை அழுத்தி புரட்சியை வரவழைக்க முடியாது. போர்க்களத்தில் போராடித்தான் ஆக வேண்டும். ஆயுத போராட்டம் நடத்துவோர் அது வேறு வடிவம். தமிழ்நாட்டிலே மக்கள் திரள் போராட்டம் நடத்தியாக வேண்டும். காந்தியடிகள் மக்கள் திரள் போராட்டம் நடத்தி வெள்ளை ஏகாதிபத்தியத்தை வெளியேற்றினார். ஈ கலையாமல் தேனெடுக்க முடியாது. சாலையார் பாடினார், சாலையார் பாடினார். அதாவது தியாகங்கள் செய்யாமல் பகை வெல்ல முடியாது. கொஞ்சம் கூட களத்திலே நிற்காமல், சிறைக்கு போகாமல், கேலரியிலே இருந்து இது வெற்றி இது தோல்வி என்று ரசிகர்களைப் போல் சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாது. அதற்காக எல்லா மக்களும் களத்திலே வர வேண்டும் என்றல்ல, பல்வேறு அடுக்குகள் இருக்கின்றன. அரசுரிமை பறிக்கப்பட்ட, உரிமை பறிக்கப்பட்ட ஒரு இனம் தனக்கான அரசுரிமையை முழுமையாக மீட்க போராடும் பொழுது பல்வேறு அடுக்குகளில் மக்கள் பங்கேற்க வேண்டியிருக்கிறது. களத்திலே நின்று சிறைக்கு போகக்கூடியவர்கள் போக வேண்டும்.
நீங்கள் இந்திய விடுதலை போராட்டத்தை பார்த்தால் உயர்நிலை பள்ளி படிப்பை லண்டனிலே படித்த பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த பண்டித நேரு பத்தாண்டுகளுக்கு மேல் இந்திய விடுதலை போராட்டத்தில் சிறையில் இருந்திருக்கிறார். நம்முடைய காமராஜர் படிக்காதவர் என்பார்கள், அவர் பத்தாண்டுகள் வரை சிறையில் இருந்திருக்கிறார். கக்கன் பத்தாண்டு வரை சிறையில் இருந்திருக்கிறார். அவர்களெல்லாம் ஆயுதம் தூக்கி போராடியவர்கள் அல்ல, வெடிகுண்டு ஏந்தியவர்கள் அல்ல. ஆனால் ஒரு மக்கள் திரள் ஜனநாயக போராட்டத்திலே சிறைக்கு செல்லாமல் சுதந்திரத்தை அடைய முடியாது என்ற உறுதியோடு களத்தில் நின்றவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஈகம் செய்வதற்கு, வீரம் செய்வதற்கு தமிழர்களில் ஒரு பகுதியினர் ஆணும் பெண்ணும் முன்வர வேண்டும், அணியமாக வேண்டும். ஈழத்தை எடுத்துக்கொள்கிறோம், பாராட்டுகிறோம். ஈழத் தமிழன் தமிழச்சியைப் போல நாம் உடம்பிலே வெடிகுண்டு கட்டிக்கொண்டு தற்கொலை படையாக போக வேண்டும் என்று அழைக்கவில்லை. ஆயுத போராட்டம் நடத்த வேண்டும் என்றும் அழைக்கவில்லை. ஆனால் ஒரு மக்கள் திரள் போராட்டம், அதில் நான் சிறைக்கு மூன்று மாதம் மூன்று மாதம் என்ன மூன்று ஆண்டு போட்டால் கூட போவேன் என்ற அளவுக்கு துணிச்சலாக தமிழனும் தமிழச்சியும் வராத நிலையில் தமிழ் தேசத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு உரிமை மீட்பு இல்லை. இருக்கின்ற உரிமைகளும் பறிக்கக்கூடிய அபாயம்தான் இருக்கும். எட்டு கோடி பேர் இருக்கிறோம் தமிழ்நாட்டில். எட்டு கோடி பேர் இருந்தும் ஈழத்திலே ரெண்டு லட்சம் பேர் இனப்படுகொலை செய்யப்படுவதற்கு எப்படி அனுமதித்தோம்? ஏன்? உலகத்திலே நமக்கு அந்தஸ்து தகுதி இல்லை, உலக நாடுகளோடு தொடர்பு கொள்ள அங்கீகாரம் இல்லை. தமிழ்நாட்டிலும் முழுமையான போராட்டம் இல்லை. குறிப்பிட்ட சில அமைப்புகள் போராடினோம், சிறைக்கு போனார்கள், நானும் பகுதி பகுதியாக போயிருக்கிறேன். ஆனால் இந்த எட்டு கோடி பேரில் கணிசமானவர்கள் ஒற்றுமையோடு, ஒற்றுமை வேண்டாம், உறுதியோடு மக்கள் போராடினால் ஏமாற்று தலைவர்கள் ஓரங்கட்டப்பட்டிருப்பார்கள். புரோட்டோ திராவிடம் என்பார்கள், புரோட்டா அரசியல்வாதிகள். அந்த புரோட்டா அரசியல்வாதிகள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டிருப்பார்கள். நாம் குறிப்பிட்ட சிலர் தான், சில பகுதியினர் தான் போராடினோம். எனவேதான் நாம் எட்டு கோடி பேர் இருந்தும் ரெண்டு இரண்டு லட்சம் பேர் நம்ம நம்முடைய தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு ஈழம், அதற்குள் இவ்வளவு பேரழிவு, இவ்வளவு தியாகம், இவ்வளவு வீரம். அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? நம்மிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நாற்பத்தி ஏழுக்கு பிறகு செய்திருக்கிற தியாகம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு மொழிப்போரிலே நான் மாணவன், பதினோராம் வகுப்பு, அதில் பங்கு கொண்டவன் தான். காங்கிரஸ் ஆட்சி இராணுவத்தை வரவழைத்து நானூறு பேரை சுட்டுக் கொன்றது. கதை கற்பனை அல்ல. திருப்பூரிலே, குமாரபாளையத்திலே, பொள்ளாச்சியிலே லாரிகளிலே பிணங்களை ஏற்றி கொண்டு போய் அடக்கம் செய்தார்கள், கொளுத்தினார்கள்.
நானூறு முதல் தியாகி அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன் சிவகங்கை ராசேந்திரன் மார்பிலே குண்டேந்தி செத்தான் களத்திலேயே. இந்திய விடுதலைக்கு பிறகு இப்படி ஒரு ஒரு மொழி போராட்டத்துக்கு நானூறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட இனம் எந்த இனம்? தமிழ் இனம்தான். உலகத்திலே ஒரு தாய்மொழிக்காக தன் மொழி உரிமைக்காக நானூறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாலும் ஐம்பது நாள் தொடர்ந்து போராடிய இனம் எது? தமிழ் இனத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. வங்காள தேசத்திலே உருது மொழி எதிர்த்து அது கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தபோது போராடினார்கள். மேற்கு பாகிஸ்தானுடைய உருது மொழி எதிர்த்து நாலு பேர் டாக்கா பல்கலைக்கழக போராட்டத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய நினைவு நாள் அது வந்து உலக தாய்மொழி நாளாகிவிட்டது. ஏன்? அவர்கள் நாட்டை பெற்றார்கள், ஐநா மன்றத்திலே இடம்பெற்றார்கள், அங்கே பேசினார்கள், தங்கள் தியாகத்தை சொன்னார்கள். அந்த நாள் உலகெங்கும் தாய்மொழி நாள். தமிழனுக்கும் அது தாய்மொழி நாள். நானூறு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஐந்தில் தீக்குளித்தான் கீழப்பழூர் சின்னசாமி. அவருக்கு ஒரு நினைவு சின்னம் கிடையாது. நாங்களெல்லாம் சொன்ன பிறகு ஒரு ஒன்றரை அடியில் அவர் ஊரில் ஒரு மார்பளவு சிலை வைத்தார்கள் ரெண்டாயிரத்தி பத்தில். நாங்கள்லாம் திரும்ப திரும்ப சொன்ன பிறகு நானூறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கான உரிய நினைவு சின்னங்கள் கிடையாது. சுட்டுக் கொன்ற பக்தவச்சலத்துக்கு மணிமண்டபம் கட்டினார்கள். அதை எதிர்த்து போராடினோம். கருணாநிதியை திறந்து விட்டு வருகிறார், மறியல் செய்ய போனோம், நாங்களெல்லாம் கைதானோம். இறை குருவனார், நம்ம தோழர் தியாகு, நாங்கள் பல பேர் கைதானோம். அதன் பிறகுதான் மொழிப்போர் ஈகியருக்கு ஒரு நினைவு மண்டபம், யார் பேர் எதுவும் கிடையாது. இவ்வளவு தியாகம், இது சாதாரணமா? ஒன்றொன்றா எடுத்துக்கொள்ள நமது போராட்டங்கள். உழவர் போராட்டத்திலே நாற்பத்தி ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இலவச மின்சாரம் வந்திருக்கிறது என்றால் என்ன? உழவர் போராட்டம். நாற்பத்தி ரெண்டு பேர் எம்ஜிஆர் ஆட்சியில், கருணாநிதி ஆட்சியில், ஜெயலலிதா ஆட்சியில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். நாற்பது பேர் விவசாய சங்கம், தமிழக விவசாய சங்கம் நடத்திய போராட்டம், நாராயணசாமி அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டம். இந்த தியாகங்கள் வேற எந்த இனம் செய்திருக்கிறது? பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு அந்த பிணங்களை வாங்க மறுத்ததால் தான் தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. நாம் தியாகம் செய்யாமல் இல்லை, ரத்தம் சிந்தாமல் இல்லை, உரிய பலனைத்தான் பலனைத்தான் உரிய அளவு உரிய வீதத்தில் பெறாமல் இருக்கிறோம். இந்த நான் சொல்ல வருவதுதான், கடந்த கால சாதனைகளிலிருந்து வீரம் பெறுவோம், கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் பெறுவோம். எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் பற்றி உங்கள் கருத்துக்களை பேசுங்கள். உங்கள் நெஞ்சுக்கு நேர்மையாக எது படுகிறதோ அதை பேசுங்கள், திறனாய்வு செய்யுங்கள். நாங்களும் செய்வோம். உங்களுக்கும் நாம் நமக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்ல உறவு இருக்க வேண்டும். அரசியலுக்கு தாண்டியும் இருக்க வேண்டும். அரசியலோடு அரசியல் என்றால் வாக்குச்சாவடி அரசியல் மட்டுமல்ல, தமிழ் இனம் உரிமை பெற வேண்டும், தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும் என்பதும் அரசியல் தான். எனவே அரசியல் என்பது வாக்குச்சாவடி வாடிக்கையாளர்களோடு குறுகி போவது அல்ல.
எல்லாம் அரசியல்தான். அதனால்தான் அரசியல் என்பது முதன்மைப்படுத்தப்பட்டது தமிழ்நாட்டிலே வரலாற்றிலே. அந்த வகையில் அதை பற்றியும் பேசுவோம், ஒவ்வொருவரும் கலந்து பேசுவோம். நாம் பெருமிதங்கள் அடைவதற்கு வரலாற்றில் நிறைய இருக்கின்றன. நாம் துயரடைவதற்கு நிகழ்காலத்தில் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை நீக்கி நாம் பெருமிதத்தோடு வாழ்வதற்கு தமிழ் தேசியம்தான் ஒரு எழுச்சி. அதுதான் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. நான் தமிழன், நான் தமிழச்சி என்று சொல்வதற்கே இவ்வளவு காலமாகி இருக்கிறது. ஒருவன் இந்தியன் என்கிறான், இன்னொருவன் பாரதியன் என்கிறான், ஒருத்தன் புரோட்டா சொல்றான், திராவிட புரோட்டாவை சொல்லுகிறான். அவங்க தாத்தா கால்டுவெல் சொல்லிவிட்டாராம் புரோட்டோ திராவிடியன் என்று. எங்களுடைய இயற்கையான பேர், எங்களுடைய இயற்கையான தமிழன் தமிழச்சியை சொல்ல மாட்டீங்களா? நீ சொல்ல வேண்டாம், நாங்க சொல்ல விட மாட்டீர்களே. எங்கள் தமிழர்கள் சொன்னால் அது மாற்றுக்குறைவு, அது கலப்படங்கிற ஒரு ஆள். தமிழன் சொன்னால் அது கலப்படம், திராவிடன்னா அசல். இது எந்த இந்த மானக்கேடு உலகத்தில் எங்கே உண்டு? எனவே தமிழன் தமிழச்சி என்று சொல்வதற்கு உரிமை பெறுங்கள். முதல்ல மனத்தெளிவு பெறுங்கள். எவனோ நமக்கு உரிமை கொடுப்பதல்ல, நாம் இயற்கையாக பிறந்தவர்கள், அந்த தெளிவு பெற வேண்டும். எனவே நாம் உலகம் முழுவதும் ஆண்ட தமிழினம் நம்மை நாமே ஆண்டு கொள்வதற்கான உணர்ச்சியை பெற வேண்டும். வேறு எவனையும் ஆளவோ அடிமைப்படுத்தவோ அல்ல. உலகெங்கும் ஆண்டோம், நம்மை நாமே ஆள்வதற்கான உணர்ச்சியை, உரிமையை பெற உறுதி ஏற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.